நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜீ டிவி.
நமஸ்தே என் அன்பு மாணவர்கள் அனைவருக்கும் நமஸ்தே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஊன்ட்டு. இந்த ஊன்ட்டு போயத்தில் இந்த ஒட்டகம், இந்த படத்தை பார்த்தாலே தெரியுது ஊன்ட்டுனா ஒட்டகம்னு சொல்லி. இந்த ஊன்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பாடம் மட்டும் தெரியக்கூடாது நமக்கு, பரீட்சை எக்ஸாமில் நமக்கு இது எழுதவும் கேட்குறாங்க மனப்பாட பகுதி. அதனால தான் எழுத்து வடிவத்தில் இதில் கொடுத்துருக்கேன். ஸோ எழுதவும் பழகிக்கணும், பாடவும் பழகிக்கணும். சரி வாங்க நம்ம இதோட பாட பழகிக்கலாம். ஊன்ட்டு சலா பை ஊன்ட்டு சலா, ஹில்தா டுல்தா ஊன்ட்டு சலா, ஊன்ட்டு சலா பை ஊன்ட்டு சலா, ஹில்தா டுல்தா ஊன்ட்டு சலா, ஊன்ட்டு சலா பை ஊன்ட்டு சலா. இப்போ இந்த ஊன்ட்டு முன்னாடி போனது இப்போ பாருங்கள், நீங்கள்லாம் பார்த்து ரசிக்கணுங்கிறதுக்காகவே நான் குழந்தைகளுக்காக ரிவர்ஸில் போகிறத போட்டிருக்கேன். இந்த ரிவர்ஸில் இந்த ஆக்சுவலாக ஊன்ட்டு சலா ஹில்தா டுல்தானா அந்த முதுகு பாருங்கள், எந்த அளவுக்கு அந்த ஒட்டகத்தினுடைய முதுகு மட்டும் அந்த நுனி கூர்மையாக இருக்கிறத அசைஞ்சு போகுது. அதுதான் ஹில்தா டுல்தா ஊன்ட்டு சலா, ஊன்ட்டு சலா பை ஊன்ட்டு சலா, ஹில்தா டுல்தா ஊன்ட்டு சலா, ஊன்ட்டு சலா பை ஊன்ட்டு சலா, ஹில்தா டுல்தா ஊன்ட்டு சலா. குட்டி ஒட்டகம் பாருங்கள் மெதுவாக கடைசியாக போகுது. ஸோ ஹில்தா டுல்தான்னா அதுதான் முதுகை தூக்கி அசைஞ்சி அசைஞ்சி போகிறத தான் அதை சொல்கிறோம். ஸோ எழுத பழகிக்கோங்க. இங்கே காட்டுற ஸ்க்ரீனில் இருக்கிறத எழுத பழகுங்க, பார்க்காம எழுத பழகிக்கோங்க. அப்போ தான் நமக்கு பரீட்சையில் நிறைய மார்க் கிடைக்கும். நல்லா படித்து எல்லா குழந்தைகளும் நிறைய மார்க் வாங்கணும். நன்றி. இது மாதிரியான தொடர்ந்து வீடியோக்களை பார்க்கணுன்னா நீங்கள் பெல்லைக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் இதை அனுப்புங்க. நன்றி, தன்யவாத்.